Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஆல்ரெடி அஸ்வன் குமார் என்ன பேசுனான்னு சொல்லிட்டோம். இப்போ அதுவே 7 நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சு. இப்போ சாகர்கிட்டையும் கேள்விகள் கேட்டாங்க, சாஹில் விளையாட்டு ஒரு கேள்வி கேட்டாங்க. அதுக்கு அவங்க என்ன பதில் சொன்னாங்கன்றது டக்குன்னு அப்டேட் பண்ணிடுறேன். அப்புறம் நேற்று நான் ஸ்டார்டிங் செவனில் சொல்லியிருந்தேன், யார் யார் ஸ்கோர் கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணுறாங்களோ அவங்க பேரை சொல்கிறோன்னு. ஃபஸ்ட் டைம்னால எல்லா பேருமே சொல்லிடுறேன். 15 16 பேர் ப்ரெடிக்ட் பண்ணாங்க. யாருமே கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியல. ஒருத்தர் மட்டும் கொஞ்சம் க்ளோஸாக வந்தார், அவ்வளோதான். ஸோ கடகடன்னு நான் சொல்கிறேன். அதில் வந்து ரெண்டே ரெண்டு மூணு பேர் மட்டும்தான் யூபி யோதா ஜெயிக்கும்னாங்க. ஒரு 14 பேர் தமிழ் தலைவாஸ் ஜெயிக்கும்னாங்க. ரைட், கடகடன்னு சொல்லிடுறேன். டாப்பர் கேமிங்கிறவர் வந்து 35-28இல் தலைவா ஜெயிக்கும்னாரு. மிஸ்டர் சஞ்சு 48-38இல் ஜெயிப்பாங்கன்னாரு. சாலமன் அவர் 37-33 தமிழ் தலைவாஸ் ஜெயிக்கும்னாரு. அப்புறம் ஃபுல் ஃபேண்டசி ஸ்போர்ட்ஸ் 32-30ன்னாரு. எழில் 34-30ன்னாரு. இவங்கெல்லாம் தமிழ் தலைவா ஜெயிக்கும்னாங்க. பிரசாத் கேமிங் 39-28ன்னாரு. பிரவீன் 36-30ன்னாரு. ஆனால் யாருன்னு சொல்லலை, யார் 36-30ன்னு. மற்றவங்களாம் கரெக்டாக சொன்னாங்க, இப்போ பின் பாயிண்ட் பண்ணி சொன்னாங்க கமெண்ட்டில். செல்வராஜாங்கிறவர் 37-34ன்னாரு. அப்புறம் வந்து சிவா 35-29ன்னாரு. தண்டர்னு ஒரு ஐடி, அது 36-34ன்னாங்க. ஃபேண்டசி ஸ்போர்ட்ஸ் 32-30ன்னாரு. டாபிக் தமிழா அவர் 28-37 யூபி யோதா ஜெயிக்குன்னாரு. யூபி யோதா 37ன்னாரு. அப்புறம் பிரதீப் நர்வால் ஃபேன் ஒரு ஐடி, கண்டிப்பாக அவர் பிரதீப் தான் நல்லா விளையாடுவார் சொல்லியிருப்பார். அவர் 39 யூபியும் 34 தமிழ் தலைவாஸ்னாரு. அப்புறம் நலன்காந்த், அவர் ரஜினிகாந்த் மாதிரி நலன்காந்த், அவரும் யூபி யோதா தான் ஜெயிக்குன்னாரு 35-31ன்னு. அப்புறம் அகத்தீஸ்வர் ஸ்டாலின் அவர் வந்து யூபி யோதா ஜெயிக்குன்னாரு 46-40ன்னு. அப்புறம் பி தமிழ் அவர் வந்து 37-34 தமிழ் தலைவா ஜெயிக்குன்னாரு. ஸோ அவர் தான் கொஞ்சம் க்ளோஸாக வந்த மாதிரி இருந்தது. எனிவே, இதுதான் அத்தனை பேர் நேற்று கமெண்ட்டில் சொன்னாங்க. ஸோ எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். டைம் எடுத்து எங்களுக்காக நீங்கள் சொன்னதுக்கு. எல்லா மேட்சுக்கும் உங்களோட ப்ரெடிக்ஷன் சொல்லுங்கள். கரெக்டாக சொல்கிறவங்க நாங்கள் பேரை சொல்கிறோம், பார்ப்போம். ரைட், இப்போ விஷயத்துக்கு யார் யார் என்னென்ன சொன்னா அப்படிங்கிறீங்களா? சாஹில் குலியா கேட்டாங்க, என்னப்பா சாஹில் குலியா நீ வர்சஸ் பிரதீப் நர்வால் வர்சஸ் சாஹில் குலியா தான் டாக் ஆஃப் the down. நீ தான் நிறைய வாட்டி அவர் அவுட் பண்ணியிருக்க ஃபாஸ்ட்டில். அது இப்பயும் அப்படி தான் பண்ண, அதை பற்றி என்ன நினைக்கிறேன், எதாவது ஸ்பெஷலாக ப்ரிப்பரேஷன் பண்ணி வரியா ஒரு பிரதீப் நர்வால் அவுட் பண்ணேன்னு. எப்போதுமே இந்த சாகர் சாஹில் குலியா யாராக இருந்தாலும் சரி, கோச்சு மேலே தான் க்ரெடிட் கொடுப்பாங்க. கோச் எனக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணார் பிரதீப்பை எப்படி டேக்கிள் பண்ணணும்னு. அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிலாம் ஒர்க் அவுட் பண்ணி அவர் வீடியோலாம் போட்டு போட்டு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ரிஹர்சல்லாம் பண்ணி ப்ராக்டிஸில் டைம் அண்ட் அங்கே நான் பிரதீப் நர்வாலை எப்படி அவுட் பண்ணுறது மட்டும்தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் ஜாஸ்தி. So we manage to stop Pardeep Narwal. அதனால தான் என்னால் பிரதீப் நர்வாலை ஸ்டாப் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு சாஹில் குலியா சொன்னார். சாகருக்கு வரும், அவர் தானே captain. So Sagar, you are the captain, you played well, ஆக்டிவாக இருந்த அன்றைக்கி எப்படி அப்படின்னு கேட்டார் ஒருத்தர்.
அண்ட் நீங்கள் வேறு கான்ஸ்டன்ட்லி ரைடர் காதில் சொல்லி சொல்லி அமிச்சிங்களே, என்ன சொன்ன காதில்னு. ஆக்சுவலாக ஃபசல் அட்ராச்சாரி தான் அப்படி பண்ணுவார். நானே நான் ரிவ்யூவில் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். அவர் கோடை விட்டு போகும்போது பின்னாடி சொல்லிகிட்டே இருப்பார் அப்படின்னு. அது மாதிரி நேத்து இவர் சொல்லிட்டு இருந்தார். அவர் சொன்னார், கோச் எனக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரோ அதுதான் நான் ஃபாலோ பண்ணேன். Take it easy, don't worry, pressure இல்லாமல் போன்னு தான் காதில் நான் சொல்லிட்டு இருந்தேன். சில இடத்துல லெஃப்ட்டில் போ, ரைட்டில் போன்னு காதில் சொல்லிட்டு இருந்தேன். பட் எல்லாத்துக்கும் thanks to coach தான். கோச் என்கிட்ட என்ன சொன்னாரோ அதை தான் நான் அவங்ககிட்ட சொன்னேன். ஒவ்வொரு வாட்டி கோச் மேட்டு உள்ள வந்து சொல்ல முடியாது இல்லையா, அதுதான் நான் அவங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அதைப்படி எல்லாம் டீக்கி அதே மாதிரி எல்லோரும் பர்ஃபார்ம் பண்ணாங்க. என்ன ஸ்ட்ராட்டஜி போட்டோமோ அதே மாதிரி ஒர்க் அவுட் ஆச்சு. நான் சொன்னதையும் அவங்க கேட்டாங்க. அதோட சக்ஸஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. 46-27, 19 பாயிண்டில் ஜெயிச்சோன்னு அவர் சொன்னார். ஸோ மொத்தத்தில் சாஹில் குலியாவும் சாகர் குலியும் ஒரு ஒரு கேள்வி தான் கேட்டாங்க. அண்ட் யார் யார் ஸ்கோர் ப்ரெடிக்ட் பண்ணாங்களோ அவங்க பேரும் சொல்லிட்டேன். நீங்கள் இதை பற்றி உங்கள் அபிப்பிராயம் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள். அபிஷேக் இன்ஜுரி பற்றி நெக்ஸ்ட் வருது வீடியோ. ரைட், பொறுமை பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much.